அவங்க ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்களோட புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் முன்னுரிமை பதிவேடு அப்படின்னு சொல்லி ஒன்று மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. சோலார் பம்ப் செட் வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு போங்க. அதில் போயிட்டு வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கலாம். அப்படி ஒரு விவசாயியாக இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு பயிர் பண்ணியிருப்பீங்க. அந்த பயிருக்கு கண்டிப்பாக டிராக்டரு, rotavator இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி எந்திரங்கள் தேவைப்படலாம். இல்லைன்னா மானியங்கள் தேவைப்படலாம். அமைத்துறை. ஆனால் அந்த வேளாண்மை துறையை பற்றி போதுமான விழிப்புணர்வுகள் விவசாயிகள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நூற்றுல ஒரே ஒரு சதவீத விவசாயிகள் மட்டும்தான் வேளாண்மை துறையை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்க மானியங்களை அனுபவிச்சுட்டு வர்றாங்க. திரும்ப திரும்ப அவங்களே அனுபவிச்சுட்டு வராங்க. நானும் அந்த ஒரு சதவீதத்தில் இல்லை, நானும் அந்த ஒரு சதவீதமாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக வேளாண்மை துறையை பற்றி யூடியூப்ல தேடி பார்த்தேன், இன்டர்நெட்ல தேடி பார்த்தேன். போதுமான தகவல்கள் இல்லை. யூடியூப்ல எல்லாம் ஒரு வீடியோ கூட ஒரு வீடியோ கூட வேளாண்மை துறைன்னு அடிச்சா தெளிவான தகவல்கள் வரல. மானியம்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க அந்த வேளாண்மை துறையை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அதுல என்னென்ன துறைகள் இருக்கு, வேளாண்மை துறைன்றது ஒரு துறை தானா, அதுக்குள்ளார எத்தனை கிளைகள் இருக்கு, உங்க வயலுக்கு என்ன தேவை, அந்த தேவைப்படுற விஷயத்த வேளாண்மை துறையோட எந்த பகுதிகிட்ட போய் அணுகணும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு தேவையான பொருள் தேவையான நேரத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது அத்தனையும் இந்த காணொலியில தெளிவா பிரிச்சு மேய போறோம். கடைசி வரைக்கும் பாருங்க. கூடுதலா ஒரு தகவல் இருக்கு. அது என்னன்னா, ஒரு ஒரு துறையிலையும் நீங்க போய் மானியத்தை பெறறதுக்கு சில இம்பார்ட்டன்ட் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த வீடியோவோட கடைசியில சொல்றேன், கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போலாம். சரி, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முதல்ல விவசாயத்துறைனா என்ன அப்படிங்கிற ஓரளவு ஒரு அறிமுகத்தை பார்த்துருவோம். ரெண்டாவது வேளாண்மை துறையில என்னென்ன கிளைகள் இருக்கு, அதை என்னென்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மூணாவதா ஒட்டுமொத்த அக்ரி டிபார்ட்மெண்ட்டோட ஸ்ட்ரக்சரையும் பார்த்துடலாம். டிபார்ட்மெண்ட்டை எப்படி வழிநடத்தி கொண்டு போறாங்க, அதை எப்படி பார்ட் பை பார்ட்டா கட்டமைச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் பார்த்துடலாம். இந்த பதிவோட இறுதியா மானியம் வாங்குறதுக்கு உண்டான, விவசாயத்துறையில மானியம் வாங்குறதுக்கு உண்டான சில முக்கியமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்கு, அதை பார்த்துடலாம். அறிமுகம். சரி, இந்த வேளாண்மை துறைன்றது என்ன செய்யுது அப்படின்னா, உள்ளவர்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது மூலியமாகவும் அவங்களோட உற்பத்தி திறனை பெருக்கிறது மூலியமாகவும் தமிழ்நாட்டில் தவிர்க்கவே முடியாத ஒரு துறையா மாறி இருக்கு. தோராயமா தமிழ்நாட்டில் எழுபது சதவீத மக்கள் விவசாயத்தை நேரடியாகவே சார்ந்து இருக்காங்க. தமிழ்நாட்டோட உணவு பாதுகாப்புக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை இந்த துறை உருவாக்கி கொடுக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காணொலி முழுக்கவே எல்லாமே ஆங்கிலத்திலே வரப்போறது கிடையாது. அங்கங்க ஆங்கிலம் உள்ள வந்தாலும் நான் சொல்றதை கவனிச்சிங்கனாலே நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். மொத்த காணொலியுமே நான் தமிழ்ல தான் வடிவமைக்க ட்ரை பண்ணேன். அந்த வார்த்தைகள் எல்லாமே மக்களுக்கு புதுசா இருக்கும் அப்படிங்கிறதுனால தேவையான இடத்துல மட்டும் அதோட ஆங்கில மொழிபெயர்ப்பு வச்சிருக்கேன். சரி, இப்போ விவசாயத்துறை எதை தொலைநோக்கு பார்வையா கொண்டு செயல்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
மொத்தம் ஆறு விஷயங்களை சொல்றாங்க. முதல்ல விவசாயிகளோட உற்பத்தி திறனை அதிகப்படுத்துறது. உங்களோட மகசூலை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம அதனால கிடைக்கிற லாபத்தையும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத முக்கிய நோக்கமா வச்சிருக்காங்க. ரெண்டாவதா தமிழ்நாட்டுல இருக்க எல்லா ஃபார்மையும் எல்லா விவசாய நிலத்தையும் பொத்தம் பொதுவா போய் அப்ரோச் பண்ண முடியாது. அங்க என்ன பிரச்சனை நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவுமே செய்ய முடியாது. அதுக்காக இவங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சிருக்காங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிஸை வச்சு நம்ம அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். அந்த ஸ்ட்ராட்டஜிஸை வச்சு அவங்க ஒரு ஒரு ஃபார்மையும் கண்காணிக்கிறாங்க. மூணாவதா ஐசிடி பிளாட்ஃபார்ம், ஐசிடி தளம்னு சொல்றது வேற ஒன்றும் இல்லை. ஐசிடினா என்னன்னா இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி தான். தகவல் தொழில்நுட்பத்தை தான் அப்படி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா விவசாயத்துறையில இருக்க ஒரு ஒரு குட்டி குட்டி துறைக்கும் அவங்களுக்குன்னு உரித்தான ஒரு வெப்சைட் இருக்கு. எல்லா விவசாயிகளும் அந்த வெப்சைட்ல போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான எல்லா விவரங்களும் அங்க கிடைக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா வெப்சைட்டோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. நாலாவதா இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எங்க இருந்து வேணுமாலும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஃபார்மர்ஸ் எங்க வேணுமாலும் இருங்க, எப்படி வேணுமாலும் இருங்க, இந்த தளத்தை நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவல்களை அன்லிமிட்டடா நீங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும் இதோட முக்கிய நோக்கமா சொல்றாங்க. அஞ்சாவதா என்னன்னா பயிர் திட்டங்களை உருவாக்குறது எந்த வகையில எதை அடிப்படையா வச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. விவசாயத்துறைன்றது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல பிரிட்டிஷ் கம்பெனிக்காரங்களால உருவாக்கப்பட்ட ஒரு துறை. அந்த நாள்ல இருந்து போன தலைமுறை வரைக்கும் பயிரை பேஸ் பண்ண மெத்தடை பயிரை அடிப்படையா வச்சு திட்டங்களை உருவாக்குனாங்க. ஆனா இப்போ இந்த ஜென்ரேஷன்லாம் எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னா நிலத்தோட தன்மையை வச்சு கொள்கைகளை உருவாக்குறாங்க. அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா ஒரு ஒரு லேண்டையும் ஒரு ஒரு ஃபார்மரோட இண்டிவிஜுவல் லேண்டையும் அவங்களோட ஆட்களை வச்சு தீவிரமா கண்காணிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்கோர்ஸ் இதுல நிறைய சேலஞ்சஸ் இருந்தாலும் ஒரு ஒரு கவர்மெண்ட்டும் இந்த வேலையை சரியா செஞ்சு முடிக்கிறாங்க. ஒரு ஒரு சீசன் முடியிறப்போ தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த உற்பத்தியை கணக்கில் எடுத்துக்கிட்டு போன ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் இருக்கிற மகசூல் குறைவு இல்லைன்னா நிறைவை அவங்க ஒப்பீடு செய்வாங்க. ஒருவேளை குறைஞ்சிருக்கு அப்படின்னா பிரச்சனையோட மூல காரணத்தை அவங்க அலசி ஆராய்வாங்க. நானே நேர்ல பார்த்திருக்கேன். ஒரு ஒரு ஏஓவும் அவங்க தகவலை திரட்டி அவங்க ஹெச்ஓ கிட்ட இல்ல ஏஓ கிட்ட அவங்க கொடுத்து அந்த டேட்டாவை மேல இருக்கவங்க எப்பவுமே கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஈல்டு எதனா குறையுது அப்படின்னா என்ன காரணம்னு ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு எதனா பூச்சி தாக்குதல் இருக்கா, இல்ல நோய் தாக்குதல் அதிகம் வந்திருக்கா, அடுத்த சீசன்ல இது எப்படி வராம தடுக்கிறது அப்படின்னு அதை பேஸ் பண்ணி திட்டங்களை வைப்பாங்க. தமிழ்நாடு வேளாண்மை துறைன்றது பல பிரிவுகளாகவும் கிளைகளாகவும் பிரிஞ்சிருக்கு. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் அதுக்கே உரிய தனித்துவத்தோட சில விஷயங்களை ஹேண்டில் பண்றாங்க. முதல்ல வேளாண் விரிவாக்கத்துறை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா விவசாய சம்பந்தமான அட்வைஸ் எல்லாம் நிறைய கொடுப்பாங்க. ஃபீல்டு விசிட் ரெகுலரா வருவாங்க, டெமான்ஸ்ட்ரேஷன் நிறைய கொடுப்பாங்க, விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடத்துவாங்க. அடுத்ததா வேளாண் பொறியியல் துறை. இவங்க மெயினா அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரியில இருக்க மெக்கானைசேஷனை மெயினா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி டிராக்டருக்கோ ரொட்டவேட்டருக்கோ அந்த மாதிரி கலப்பைகளுக்கோ எதனா மானியம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்க யாரை போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த துறையை போய் தான் பார்க்கணும். முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நான் சொல்ல போற எல்லா துறைகளுக்கும் எல்லா மாவட்டத்திலயுமே பிரான்ச் ஆபீசஸ் இருக்கு. அங்க போய் நீங்க அப்ளை பண்ணணும். மேலும் உங்க எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சோலார் உலர்கலன்கள்லாம் இருக்கும்லங்க, சோலார் ட்ரையரு, அந்த மாதிரி பெரிய பெரிய காம்போனன்ட்ஸு, ஸ்ட்ரக்சர்ஸு அதையுமே இவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை. நீங்கள் என்ன காய்கறி விவசாயம் வேணுமா பண்ணுங்க, பழ மரங்கள் என்ன வேணுமாலும் வச்சிருங்க. நீங்கள் யாரை போய் அணுகணும்னா இவங்கள தான் போய் அணுகணும். இவங்க எதெல்லாம் டீல் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி விவசாயம், பழங்கள், பூக்கள் இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்ட்ரக்சர்ஸ் தேவைப்படுதோ, என்னென்ன உரங்கள் தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் இவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா மலையை ஒட்டி உள்ள பகுதிகளெலாம் இந்த ஸ்பைசஸ் அண்ட் காண்டிமெண்ட்ஸ்னு சொல்லப்படுற நறுமண பொருட்கள், வாசனை திரவியங்கள் இதுவுமே இவங்களோட இதில் தான் வரும். மிளகு, ஏலக்காய் இது எல்லாமே இவங்களோட ப கண்காணிப்பில் தான் வரும். இந்த மாதிரியான பயிர்கள் நீங்கள் போட்டிருக்கீங்க, அதில் எதுனா உதவி தேவைப்படுது, மானியங்கள் தேவைப்படுது அப்படின்னா இவங்களை நீங்கள் அணுகலாம். அது மட்டும் இல்லாமல் தோட்டக்கலை துறையில மாவட்ட வாரியாக தோட்டக்கலை பண்ணைகள் இருக்கு. இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு தரமான மானியத்தோட நாற்றுகள் இல்லைன்னா கன்றுகள் வாங்கிக்கலாம். உதாரணமாக ஹிமாம் பசந்துன்னு ஒரு மாங்காய் நாற்று இருக்கு. வெளியில போய் அதை வாங்குனீங்க அப்படின்னா நூற்றி இருபதுல இருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வரும் ஒரு கன்று. ஆனால் இவங்க கிட்ட போனீங்க அப்படின்னா உங்களோட சிட்டா, ஆதார் கார்டு, ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு கன்று அறுபது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். உங்களோட மொத்த செலவு ஒரு ஆயிரம் கன்று வாங்குறீங்க அப்படின்னா எவ்வளோ மிச்சப்படும்னு பார்த்துங்க. பாதிக்கு பாதியாக கண்ணோட விலை குறையும், தரமாகவும் இருக்கும். அடுத்ததா விதை மற்றும் அங்கக சான்றளிப்பு துறை. தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு அனைத்து வகையான விதையும் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கிறதுக்கு இவங்க முக்கியமான ரோல் பிளே பண்ணுவாங்க. கிடைக்கிற விதைகள் தரமாகவும் தெளிவாகவும் இருக்கிறத இவங்க உறுதி செய்வாங்க. இது இல்லாம ஆர்கானிக் சர்டிபிகேஷனும் இவங்க தான் கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்க இயற்கை முறையில விவசாயம் செய்யறீங்க அப்படின்னா உங்களோட பொருட்களுக்கு தனி மதிப்பீடு இருக்கு, தனி பிராண்ட் வேல்யூ இருக்கு. அது வந்து எப்போ உறுதி செய்யப்படும் அப்படின்னா இவங்க கிட்ட இருந்து ஒரு சர்டிபிகேட் நீங்க வாங்கணும். அதுல நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. பின்னாடி இன்னொரு வீடியோவில் தெளிவா நம்ம பார்ப்போம். ஸோ அந்த சர்டிபிகேட் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா உங்களோட பொருளோட விலை அதிகமாக நீங்க விற்கலாம். அப்படி நீங்க ஆர்கானிக் பொருட்களை உற்பத்தி செய்யும் போது அது ஆர்கானிக் தானா அப்படிங்கிற சான்றளிப்பை கொடுக்கறதும் இவங்க தான். அடுத்ததா வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை. இவங்களும் பல விஷயங்களை கவர் பண்ணுவாங்க. வேளாண்மை பொருட்களை சந்தைப்படுத்துறதுல இவங்க பெரிய பங்கு வகிக்கிறாங்க. அக்ரிகல்ச்சர் ட்ரேட் ஆகட்டும், ப்ராசஸிங் ஆகட்டும், மதிப்பு கூட்டுறதாகட்டும் இவங்க பல வகையில் ஹெல்ப் பண்ணுவாங்க. வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறையை பொறுத்த வரைக்கும் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடம்னு ஒன்று இருக்குது, உழவர் சந்தை இருக்குது, உணவு பூங்கா அப்படின்னு மெயின்டைன் பண்ணுவாங்க, குளிர்பதன சேமிப்பு கிடங்கு அதை மெயின்டைன் பண்ணுவாங்க, மண் பரிசோதனை நிலையத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க. இது எல்லாத்த பா பற்றி பார்த்தாலுமே உங்களுக்கே தெரிஞ்சிடும் இது என்னென்ன பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒழுங்குமுறை விற்பனை கூடம்னா வேற ஒன்றும் இல்லை, ரெகுலேட்டட் மார்க்கெட்டு தான். நீங்கள் ஒரு ஒரு ஐம்பது மூட்டை நெல் அறுவடை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு சரியான நேரம் கிடைக்கல, விற்க விற்பனைக்கான விலை கிடைக்கல. அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இவங்க ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் போய் வச்சிடலாம். அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க, எந்த பூச்சி பொட்டு இருக்காது, எலி கடிக்காது, நீட்டாக வச்சுருப்பாங்க. இங்கே போய் வச்சுக்கலாம். அதே மாதிரி வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன் அவங்க ஏலம் விடுவாங்க. அவங்கள தேடி வியாபாரிங்க நிறையா பேர் வரும்போது உங்களோட ஏலம் உங்களோட நெல் மூட்டைகளையும் அவங்களே ஏலம் விடுவாங்க. ஸோ அப்படியே உங்களுக்கு நல்ல விலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை எல்லாரும் மறக்காமல் பயன்படுத்திக்கிடுங்க. அடுத்ததாக உழவர் சந்தை. உழவர் சந்தைன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான். எல்லா காய்கறி விவசாயிகளும் அவங்களோட சிட்டா, ஆதாரு, அடங்கல் இது எல்லாத்தையுமே கொண்டு போய் இவங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா மாவட்ட அளவில் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு உழவர் சந்தை இருக்கும். அங்கே உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கடை கொடுப்பாங்க. அந்த கடையில் நீங்கள் உங்களோட பொருள்களை, விளைபொருள்களை வச்சு நல்ல விலைக்கு விற்றுக்கலாம். இங்கே இருக்கிற விளைபொருள்கள் எல்லாத்தையுமே முடிவு, விளைபொருள்களோட விலையை முடிவு செய்யறது எல்லாமே அரசாங்கம் தான். ஸோ விலையை பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்ல, நல்ல விலை கிடைக்கும். உணவு பூங்கா. உணவு பூங்கா அப்படிங்கிறது ஃபுட் பார்க் தான். அதாவது என்னன்னா, இதுல வந்து உணவை எப்படி மதிப்பு கூட்டுறது, அதை எப்படி லாப நோக்கில் விற்கிறது, எக்ஸ்போர்ட் பண்றது அப்படிங்கிற தகவல்கள் உங்களுக்கு வந்து நிறைய கிடைக்கும். ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இதுவும் இருக்கு. அடுத்ததா குளிர் குளிர்பதன சேமிப்பு கிடங்கு. நீங்க அழுகக்கூடிய பொருட்களை விளைவிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு தக்காளி சீக்கிரம் அழுகிடும். அதை வந்து அதை ரொம்ப நாளைக்கு வச்சிருக்க முடியல, உங்களுக்கு டக்குன்னு விலை கிடைக்கல, ஒரு ரெண்டு மூணு நாள் கூட சேர்த்து வச்சிருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வர்றீங்க அப்படின்னா நீங்க இந்த குளிர்பதன சேமிப்பு கிடங்கை பயன்படுத்திக்கலாம். இதுவும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் இருக்கு. நீங்க விசாரிச்சீங்க அப்படின்னா எங்க இருக்குங்கிற தகவல் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க அங்க போய் உங்களோட விளைபொருட்களை சேவ் பண்ணி வச்சுக்கலாம், ரொம்ப நாள் பாதுகாத்தும் வச்சுக்கலாம். அடுத்ததா மண் பரிசோதனை நிலையம். மண் பரிசோதனை நிலையம்ன்றது பேர்லயே இருக்கு பாருங்க. உங்களோட மண்ணோட தரத்தை பரிசோதிச்சு அதுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு, என்னென்ன சத்து பற்றாக்குறை இருக்கு, என்ன பயிர்கள் விளைவிக்கலாம், என்ன பயிர்கள் விளைவிக்க கூடாது. ஒருவேளை நீங்க இந்த பயிர் விளைவிக்கிறீங்க அப்படின்னா அதுல வந்து இந்தந்த உரத்தை எல்லாம் இடுறது மூலியமா இந்த பயிருக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒரே ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட்ல வந்து எல்லாமே இருக்கும். என்னென்ன இப்போ நான் சொன்ன எல்லா தகவலும் இருக்கும். இயற்கை முறையில் என்ன பண்ணலாம், செயற்கை முறையில் கெமிக்கல்ல என்ன பண்ணலாம், எல்லா தகவலும் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ சார்ஜ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. எஸ், ஒரு ஆட்கு ஒரு சிட்டாவுக்கு ஒரு நிலத்துக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க இன்னைக்கு தேதிக்கு. அதே மாதிரி வாட்டரையும் தண்ணியையும் நீங்கள் பரிசோதிச்சுக்கலாம். அதில் இருக்க எலக்ட்ரிக்கல் கண்டக்ட் கண்டக்டிவிட்டி, அது நல்ல தண்ணியா உப்பு தண்ணியா, அந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் இவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். மூணாவதா தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறையோட கட்டமைப்புகளை பார்த்தரலாம், ஸ்ட்ரக்சர்ஸை பார்த்துடலாம். நமக்காக வடிவமைக்கப்படுற திட்டங்கள் அதை எப்படி மேல இருந்து திட்டம் போடுறவங்கல இருந்து நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பாத்தீங்கன்னா மாநில வாரியாகவும் மாவட்ட வாரியாகவும் பிளாக் வாரியாகவும் கிராம வாரியாகவும் பிரிச்சிருக்காங்க. இது இல்லாம சப்போர்ட்டிங் சிஸ்டமா ட்ரைனிங் டெமான்ஸ்ட்ரேஷன் யூனிட்டும் இருக்கு. எஃப்ஐசின்னு சொல்ற விவசாயிகளோட தகவல் தொழில்நுட்பத்துறையும் இருக்கு. அடுத்தது கேவிகே, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸ்டேட் லெவல்ல யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டரேட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறவரும் joint director of agriculture work பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் டைரக்டா நம்ம மினிஸ்டர்ஸ்டையும் செக்ரட்டரிட்டையும் ரிப்போர்ட் பண்றாங்க. மேலும் மாநில அளவிலான திட்டங்களை தயாரிக்கிறதுல இவங்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இவர் இருக்கார்ல டைரக்டரேட் ஆஃப் அக்ரிகல்ச்சர், இவர் தான் எல்லாத்துக்கும் ஹெட் ஆஃப் the department. இவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மொத்த திட்டத்தையும் வடிவமைக்கிறது, எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது, திட்டங்களை செயல்படுத்துறது, இது எல்லாத்தையும் மானிட்டர் பண்றது எல்லாமே இவர் தான். இவர் வந்து பட்ஜெட் அலோகேஷன், அதாவது விவசாயத்துக்குன்னு பட்ஜெட் ஒதுக்குறப்போ இவரோட பங்கு இங்க ரொம்ப முக்கியமா இருக்கும். கொள்கை வடிவமைக்கிறதுலையும் விவசாயத்துக்கான கொள்கைகளை தேர்ந்தெடுக்கிறதுலையும் இவர் ரொம்ப பங்களிப்பாரு. மற்ற துறைகள், உதாரணத்துக்கு கால்நடைத்துறையா இருக்கலாம், விவசாயத்துறையோட ஒருங்கிணைந்த துறைகள்லாம் வரும் பாத்தீங்களா, கால்நடைத்துறை, அப்புறம் நீர்வளத்துறை, இவங்க மாதிரியான ஆட்கள் கூடலாம் கோஆர்டினேட் பண்றதுலையும் இவங்க ரொம்ப முக்கிய பங்கு வகிப்பாரு.
அடுத்ததா J D A, joint director of agriculture. இவர் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சருக்கு உதவி செய்வார். அவருக்கு தேவையான பாலிசிஸை ஃபார்முலேட் பண்ணுறதுலையும் இம்ப்ளிமெண்ட் பண்றதுலையும் உதவி செய்வார். ஸ்டேட் லெவல் ப்ரோக்ராம்ஸை கோஆர்டினேட் பண்ணுவார். இவங்களுக்கு கீழே மாநிலம் முழுவதும் இருக்கிற அவங்களோட ஸ்டாஃப்ஸோட ரிப்போர்ட்ஸை மேற்பார்வை பண்றது இவர் தான். எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதும் இவரோட ஒர்க் தான். அடுத்ததா டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஸ்ட்ரக்சர். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெட்னு சொல்லப்படுற ஜேடிஏ இருப்பாரு. இவரும் ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் ஜேடிஏன்னு சொல்றவர் தான். இவரு விவசாய திட்டங்களை மாவட்ட அளவுல முன்னேற்றி கொண்டு போவாரு. ஒரு மாவட்டத்தில் நடக்கிற விவசாய சம்பந்தமான அனைத்து நிகழ்வுகளுக்கும் இவர் தான் பொறுப்பு. மாவட்ட அளவிலான அக்ரிகல்ச்சர் ரிசோர்சஸை இவர் தான் மெயின்டைன் பண்ணுவாரு. அதாவது விவசாயத்துக்குன்னு ஒதுக்கப்படுற தொகை, ஃபண்ட்ஸு, அப்புறம் அவங்களோட ஸ்டாஃப்ஸ், ப்ரோக்ராமை டைமுக்கு முடிக்கிறது, இது எல்லாத்தையுமே மேற்பார்வை பண்றது ஜேடிஏ தான். அடுத்ததா டெபுட்டி டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர். இவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா ஜேடிஏ கிட்ட எல்லா விஷயத்துக்கும் ரிப்போர்ட் பண்றவர் இவர் தான். இன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பிரிவுகள் கிளைகள்ல நிறைய டிபார்ட்மெண்ட்டை பத்தி பார்த்திருப்போம். அது ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி டிடிஏ இருப்பாங்க. டெபுட்டி டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் இருப்பாங்க. D D A B, D D seed, D D H, அதாவது D D horticulture, D D agri business, D D agriculture, அந்த மாதிரி தனித்தனி ஆட்கள் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இருப்பாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து ஜேடிஏ கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இவங்க எல்லாமே டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சரால உருவாக்கப்பட்ட திட்டங்களை செயல்படுத்துறத மானிட்டர் பண்ணுவாங்க, அதை கோஆர்டினேட் பண்ணுவாங்க. ஃபீல்டு ஸ்டாஃப் ஆக்டிவிட்டிஸை ரொம்ப தீவிரமா கண்காணிப்பாங்க. இவங்களுக்கு கீழே இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுக்கு டெக்னிக்கல் கைடன்ஸை கொடுப்பாங்க. பிளாக் லெவல் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர்ஸை தன் கண்ட்ரோல்ல வச்சு அவங்க அந்த திட்டங்களை செயல்படுத்தி முடிப்பாங்க. அடுத்ததா ஏடிஎன்னு சொல்லப்படுற அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர். ஒரு மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பிளாக் இருக்கும். ஏடிஏவுக்கு ஒன்னோ இல்ல ரெண்டோ அந்த அளவுல பிளாக்குகள் ஒதுக்கப்படும். அவங்க அந்த பிளாக்குக்குள்ள இருக்க திட்டங்களை மேற்பார்வையிடுறது அவங்களோட வேலையா இருக்கும். அது இல்லாம வேளாண் விரிவாக்க பணிகளை செயல்படுத்துறதும், அதை வந்து மேற்பார்வையிடுறதும், ஸ்கீம்ஸை நடத்தி முடிக்கிறதும், மீட்டிங்ஸை நடத்தி முடிக்கிறதும், ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷனை கண்டக்ட் பண்றதும், அக்ரிகல்ச்சர் இவங்களுக்கு கீழே இருக்க அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் கொடுக்கறதும் இவங்க தான். அடுத்ததா பிளாக் லெவல் ஸ்ட்ரக்சர். பிளாக் லெவல்ல யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வருவாங்க. பொதுவாகவே பிளாக் லெவல்லன்னு பாத்தீங்கன்னா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஒரு பிளாக்லயும் வேளாண்மை அலுவலகம் அப்படின்னு ஒன்று பர்டிகுலராக ஒன்று செயல்படும். அங்க இருக்க டீமு மேல வடிவமைத்த கொள்கைகள் மற்றும் திட்டங்களை ஃபார்மர்ஸ் கொண்டு போய் சேர்க்கறதுல தீவிரமா ஈடுபட்டு வருவாங்க. இது இல்லாம விவசாயிகளுக்கு ஏற்படுற சந்தேகங்களையும் தீர்த்து வைப்பாங்க. கிரவுண்ட் டு கிரவுண்ட் அவங்களோட அவங்களோட ஒர்க்லாம் எப்படி இருக்கும்னா கிரவுண்ட் லெவல்ல இருக்கும். டைரக்டா ஃபார்மர்ஸை போய் சந்திக்கிற இடத்துல இருப்பாங்க அவங்க எல்லாருமே. இன்னும் பர்டிகுலரா சொல்ல போனா அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் நம்ம எடுத்துக்கலாம். அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வரைக்கும் பொறுத்த வரைக்கும் ஃபார்மர்ஸை கான்டாக்ட் பண்றதுல மேஜர் ரோல்ல இருப்பாங்க. ஒரு ஃபார்மர் போய் கான்டாக்ட் பண்றாங்க அப்படின்னா ஒரு அதிகபட்சம் ஒரு உயர் அதிகாரி எடுத்தோடனே போய் பார்க்க முடியும் அப்படின்னா அது இவங்கள தான், அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் தான். இவங்க எதுக்கு ரெஸ்பான்சிபிள்னு பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க கொடுக்குற திட்டங்கள், அது இல்லாம மீட்டிங்ஸு, இதெல்லாம் இதுக்கு எல்லாத்துக்கும் இவங்க அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் தான் பொறுப்பு. அது இல்லாம அவங்களுக்கு கீழே இருக்க ஏஓஎஸ் அவங்க தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. ரெகுலரா ஃபீல்டு விசிட்டை கண்டக்ட் பண்ணுவாங்க. உங்க பயிர்ல என்ன பிரச்சனை, என்னென்ன ஒருவேளை நீங்கள் எதனா மானியத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுதியான நபர் தானா அப்படிங்கிறதெல்லாம் ஃபீல்டு விசிட்ல போய் அவங்க கண்டுபிடிப்பாங்க. அக்ரிகல்ச்சர் லேப்ல இருந்து புது விஷயங்கள் எதனா கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற டெமான்ஸ்ட்ரேஷன் ஃபீல்டு லெவலில் சொல்லி கொடுக்கறதையும் பார்ப்பாங்க. எதனா புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட ரகங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கறதுலையும் முன்னணி வரிசையிலையும் இவங்க இருப்பாங்க. அது இல்லாமல் நிறைய என்கரேஜ் ஆக்டிவிட்டிஸும் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபார்மர்ஸ் மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க, ட்ரைனிங் செஷன் வைப்பாங்க, ஃபார்மர்ஸுக்கு ஃபீல்டு லெவலில் எதனா டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணி வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கீழே இருக்க இவங்களுக்கு அடுத்ததாக வேலை செய்யற அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அவங்க நிறைய டேட்டா தருவாங்க. அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி டைரக்டா மேலே இருக்கவங்களுக்கு ரிப்போர்ட் பண்றதும் இவங்க தான். பெஸ்ட் அவுட் பிரேக் ஆகட்டும், மீன்ஸ் என்ன பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறதும், காலநிலையோட தகவல்கள் எல்லா டேட்டாவையும் மேலே இருக்கவங்களுக்கு ஃபீல்டு லெவலில் இருக்கிறத தெரியப்படுத்துறது, ரிப்போர்ட் பண்றது இவங்க தான். அடுத்ததான் அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர். இவங்க அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு டைரக்டா ரிப்போர்ட் பண்றவங்க. ஒரு ஏஏஓக்கு ஒரு மூணுல இருந்து நாலு வில்லேஜஸ் மட்டும்தான் இருக்கும். ஒரு நாலு கிராமத்தை தான் அவங்க பர்டிகுலரா கவனிப்பாங்க. அந்த நாலு கிராமத்துல இருக்க ஒரு ஒரு விவசாயியும் அவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. உங்க ஃபீல்டுல என்ன நடக்குது, என்ன போட்டிருக்கீங்க, ஒருவேளை நீங்க மானியத்துக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா இவங்க கிட்ட தான் போய் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்ததான் நீங்க அப்ளை பண்ணது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அது இல்லாமல் மேல இருந்து கொடுக்கப்படுற மானிய தொகைகளாகட்டும், விதைகளாகட்டும், உரங்களாகட்டும், மானியத்துல வர்ற அனைத்தையும் விவசாயிகள்கிட்ட டிஸ்ட்ரிபியூட் பண்ற வேலையை ஃபார்ம் லெவல்ல இவங்க தான் எடுத்து பண்ணுவாங்க. அது இல்லாமல் மண் பரிசோதனைக்கு வந்து உதவி செய்யறதாகட்டும், நீர் வளத்தை மேம்படுத்துறதுல கைடன்ஸ் கொடுக்கறதாகட்டும், இதெல்லாம் ஏஏஓஸ் தான் பண்ணுவாங்க. கண்டிப்பா உங்க மாவட்டத்துக்கும் உங்க கிராமத்துக்கும் ஒரு ஏஏஓ இருப்பாரு. கோர்ஸ் அவரை நல்லா பழக்கப்படுத்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள எப்படி கான்டாக்ட் பண்றது, ஒருவேளை உங்க ஏரியாவில் இருக்க ஏஏஓ ஏஓஓ உங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்கள எப்படி தெரிஞ்சுக்கிறது, அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்றது, அவங்களோட ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி எல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்காக தனியாக ஒரு வீடியோ ரெடி பண்ணுவோம். அடுத்ததாக வில்லேஜ் லெவலில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜ் எக்ஸ்டென்ஷன் ஒர்க்குன்னு சொல்லப்படுறாங்க. அப்படி இல்லைன்னா இவங்கள வில்லேஜ் அசிஸ்டன்ட் எக்ஸ்டென்ட் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, ஏஇஓ அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இவங்களை வந்து டெம்பரவரியாக தான் வச்சிருப்பாங்க. மீதி இருக்க எல்லாருமே பர்மனன்ட் பண்ணி கவர்மெண்ட்டோட கண்டிஜென்ட் ஃபண்ட்ல இருந்து சேலரி வாங்குவாங்க. இவங்க டெம்பரவரியாக ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு சில இடங்கள்ல இவங்களையும் பர்மனன்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்களும் வில்லேஜ் லெவல் ஸ்டாஃப் தான். இவங்களோட பிரைமரி பாயிண்ட் என்ன அப்படின்னா இண்டிவிஜுவல் ஃபார்மர்ஸை கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றதுதான். இவங்களுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கும். அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு, ஏஓஸ்க்கு உதவி செய்யறதுக்கு இவங்களை ஏஇஓஸை வச்சிருப்பாங்க. சில இடத்துல ஜேஆர்எஃப்னு சொல்லுவாங்க, ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட திட்டங்களை மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த திட்டங்கள் அந்த மானியத்தை சரிவர செயல்படுத்தி முடிக்கிறதா இவங்களோட வேலையா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஆர்ஏடி ஐஎஃப்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கும். அந்த ஸ்கீம்ல ஹார்டிகல்ச்சர்ல அப்படி ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்கீம்ல வந்து நூறு வெறும் நூறு பயனாளிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தேவையான கால்நடை வளங்களா இருக்கட்டும், மரவள்ளி சாகுபடிக்கான மானியமா இருக்கட்டும், தேனீப்பட்டிகளா இருக்கட்டும், இதெல்லாம் பர்டிகுலரா அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இவங்க இந்த ஜேஆர்எஃப்னு சொல்லப்படுற அந்த ஏஇஓஸ் இவங்க பர்டிகுலரா அந்த நூறு பேரை மட்டும் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு வில்லேஜ்லயும் அது இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஏஇஓஸோ ஜேஆர்எஃப்ஓ இருப்பாங்க. அவங்க அந்த திட்டத்தை மட்டும் கவனிப்பாங்க. இது இல்லாம ட்ரைனிங் அண்ட் டெமான்ஸ்ட்ரேஷன் யூனிட் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இதுல வந்து ஃபார்ம் லெவல் ஸ்கூல்ஸ் இருக்கும். உழவார் களத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு விவசாயம் எப்படி பண்ணணும், சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து சொல்லி கொடுக்கறது தான் அந்த இடமா இருக்கும். அடுத்தது ட்ரைனிங் சென்டர். இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். நிறைய ஃபார்மர்ஸை அவங்களோட இடத்துக்கு கொண்டு வந்து அந்த இடத்துல ஒருங்கிணைச்சு அவங்களை ஒருங்கிணைச்சு முக்கியமான தகவல்கள்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அதுதான் இது. அடுத்தது farmer farmer information centres F I C அப்படின்னு சொல்றது. இதுவுமே கிட்டத்தட்ட அப்படிதான். இதுல வந்து ஃபார்மர் ரெண்டு விஷயமா அங்க பிரிச்சிருக்காங்க, farmer information centre அந்த ஹெல்ப் லைன் அப்படிங்கிறது. ஹெல்ப் லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுதான். எதனா ஃபார்மர்ஸுக்கு எதனா பிரச்சனை அப்படின்னா அவங்கள தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அவங்க அதை தீர்த்து வைப்பாங்க. அடுத்து ஃபார்மர்ஸ் இன்ஃபர்மேஷன் சென்டர்ஸ் அப்படின்னா எல்லா ஊர்லயும் இந்த போஸ்டர்ஸ் எல்லாம் அடிச்சு ஒட்டியிருப்பாங்க. சில இடத்துல பெயிண்டிங், வால் பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் இவங்களோட வேலை தான். சிம்பிளா சொல்லணும்னா விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, ஒரு குறிப்பிட்ட டெக்னாலஜிக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக மீடியாஸ் யூஸ் பண்ணுவாங்க. போஸ்டர்ஸ் மூலியமாகவும் பெயிண்டிங்ஸ் மூலியமாகவும் இந்த மாதிரி சில வேலைகளை செய்வாங்க. அடுத்தது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கேவிகே. இவங்க மாதிரி தான் மேலே சொன்ன ரெண்டு பேர் மாதிரி தான் ட்ரைனிங் டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுக்கறதாகட்டும், நிறையா விஷயங்களை ஃபார்மர்ஸுக்கு சொல்லி கொடுக்கறதுல இவங்க மிக மிக முக்கிய பங்காற்றுறாங்க. இவங்களை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா நிறையா விஷயம் இருக்குது இவங்களை பற்றி பேசுறதுக்கு. அது இல்லாமல் இவங்க வந்து என்னன்னா, இவங்க ஐகார் அப்படின்னு சொல்லப்படுற Indian Council of Agriculture Research அவங்களுக்கு கீழே டைரக்டா வர்றாங்க. இங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ஃபுல் ஸ்கில்லோட இருப்பாங்க. விவசாயத்தை பத்தின ஏ டு இசட் நாலேஜ் எல்லாமே இருக்கும் உங்ககிட்ட. பதிவோட இறுதியா மானியம் வாங்குறதுக்குன்னு சில ட்ரிக்ஸ் இருக்கு. நீங்க அதை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் உங்களுக்கு தேவைப்படுற மானியத்தை வாங்க முடியும். அதுல முதல் விஷயம் என்னன்னா, முதல்ல உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு மின்சார பற்றாக்குறை இருக்கா? உங்க வயல்ல மின்சாரம் இல்லையா? சோலார்ல மோட்டர் போடணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க யாரை போய் அணுகணும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வேளாண் பொறியியல் துறையை போய் அணுகணும். அதை விட்டுட்டு தோட்டக்கலை துறையில போய் அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு ஒரு பிளாக் ஆஃபீஸ்லயுமே அவங்க ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்களோட புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல முன்னுரிமை பதிவேடு அப்படின்னு சொல்லி ஒன்று மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. சோலார் பம்ப் செட் வேணும் அப்படின்னா நீங்க டைரக்டா இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு போங்க. அதுல போயிட்டு சீரியல் நம்பர்ல இருக்கும், டேட் இருக்கும், உங்க பேரு போட்டுக்கங்க, முகவரி போட்டுக்கங்க, ஃபோன் நம்பர் போட்டுக்கங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற இடத்துல போயிட்டு அந்த சூரிய கூடார உலர்த்தி இல்லைன்னா சோலார் பம்ப் செட் இதெல்லாம் இவங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதி அவங்க கிட்ட சப்மிட் பண்ணிட்டு வந்துருங்க. மூணாவது என்னன்னா, உங்க கிராமத்திலேயே உங்களுக்கு மானியம் கொடுக்கறதுக்காக உங்களை தான் அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸ் தேடிக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல அவங்கள போய் அப்ரோச் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெளிவா அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க. அந்த நேரத்துல அந்த வருஷத்துல அந்த ஸ்கீம் இருந்துச்சு அப்படின்னா போட்டு கொடுத்துருவாங்க. அது இல்லாம உங்களோட போட்டோ, ஆதார் கார்டு, சிட்டா, பேங்க் பாஸ்புக்கு, ஆதார் கார்டு இது எல்லாத்தையுமே இதோட நகல்கள் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்து வைங்க. முக்கியமா அவங்க உதவி வேளாண் அலுவலர்களா இருக்கிறாங்களான்னு தெளிவா பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுத்து வைங்க. இல்லைன்னா டேரக்டா ஆபீஸ்ல போய் உங்க காப்பி ஒன்று சப்மிட் பண்ணி வைங்க. எங்களுக்கு இந்த திட்டம் தேவைப்படுது, வந்துச்சுன்னா கூப்பிடுங்க, இந்த டாக்குமெண்ட்ஸை உபயோகப்படுத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா அவங்கள நல்லா பழக்கப்படுத்தி வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். அந்த ஸ்கீம் வந்த உடனே அவங்களுக்கு டார்கெட் இருக்கும், இத்தனை பேர்த்துக்கு அதை பகிர்ந்தளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டைரக்டா உங்களை தான் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. அடுத்ததா உழவன் செயலி. இந்த உழவன் ஆப்னு ஒன்று இருக்கு. அதுல போயிட்டு உங்களோட டீடைல்ஸை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட டேஷ்போர்டில் உங்களோட டீடைல்ஸ் தெளிவாக போக ஆரம்பிச்சிடும். அந்த உழவன் செயலிலேயே உங்க மாவட்டத்துக்கு உங்களோட கிராமத்துக்கு என்னென்ன திட்டங்கள் அலாட்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல்களையும் நீங்க பாத்துக்கலாம். நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். ஞாபகமா உங்க கைக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. என்னோட நேரம் எல்லாத்தையுமே உழைப்பு எல்லாத்தையும் போட்டு வேலை செய்யும் போது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் என்னோட எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இதுல ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் உங்களுக்கு அதிகமான கண்டென்ட்டா கொடுப்பேன். உங்க பகுதியில் இருக்க வேளாண் அலுவலர்களோட தொடர்பு எண் வேணும், அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அதையும் ஒன்று ரெடி பண்ணி போட்டுடலாம்.